வணக்கம் மக்களே. ஸோ நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேரால் விரும்பி பார்க்கப்படுகின்ற Bigg Boss Tamil season eight பற்றி தான். சீசன் ஒன்ல இருந்து சீசன் செவன் வரைக்கும் ஹோஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறது உலகநாயகன் கமலஹாசன். அவரோட அப்போ உள்ள சம்பளம் வந்து ஒரு சீசனுக்கு நூற்றி முப்பது கோடி. இப்போ ஹோஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிற விஜய் சேதுபதிக்கு கிட்டத்தட்ட அதில் அரைவாசி சம்பளம் அறுபது கோடி. அதுவே கூட தான், பட் ஓகே அறுபது, அதில் பாதி இன்றைக்கு பரவாயில்ல. இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற அடுத்த விஷயம், இந்த நிகழ்ச்சியில் உள்ள ஒரு சில பார்ட்டிசிபென்ட்ஸ் சேலரி எக்ஸாக்டான சேலரி இல்லை, கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான், கூடியோ இல்லாட்டி குறையவோ செய்யலாம். முதலாவது நாங்கள் பார்க்க போகிற ஆள் வந்து தீபக். தீபக்குக்கு கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு indian ரூபாய் படி ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் சேலரி இருக்கா. சௌந்தர்யாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம். அதே மாதிரி விஜய் விஷாலுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம். அதே மாதிரி சுனிதாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம். விஜய் ஜாக்லினுக்கு வந்து ஒரு லட்சம் கிட்டத்தட்ட. அதே மாதிரி அன்ஷிதாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்குமே சேலரி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ண மறக்காதீங்க.